காலி பணியிடங்களை நிரப்புதல், பதவி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திரண்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பதவி உயர்வு, பிற துறை பணிகள் திணிப்பை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட 21 கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. பின்னர் சாலை மறியலில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
நீண்ட கால நிலுவை கோரிக்கைகளை நிறைவேற்றி தர தமிழக அரசை வலியுறுத்தி இன்றைக்கு மாவட்ட தலைநகரங்களிலே சாலை மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி உடனடியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இதேபோல் வேலூர், திருப்பூர், அரியலூர், தென்காசி உட்பட தமிழகம் முழுவதிலும் கோரிக்கைகளை உடனே நிறைவேற்ற வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்கள் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர்.